கார்த்திக் ரேவதி சீரியலில் ரிலீஸ் ஆயிருக்கிற சூப்பரான ஒரு ப்ரொமோவோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். கார்த்திக், ரேவதி, ஸ்வாதி தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு புதுசாக ஒரு ஃபேமிலி வந்து வராங்க. அவங்க ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து தங்குறாங்க. அவங்க வந்துட்டு யார் அனுப்பி வச்ச ஆள் அப்படின்னா, பாலகிருஷ்ணாவும் அவங்களோட பொண்ணும் வந்து அனுப்பி வச்ச ஆளாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, தெரியாமல் ஸ்வாதியோட ஹேண்ட்பேக்கில் ஒரு நெக்லஸை போட்டுட்டு போயிடுறாங்க. உடனே இவங்களும் கார்த்திக் ரேவதியும் வெளியில் கிளம்பிடுறாங்க. ஸ்வாதி மட்டும் இருக்கும்போது போலீஸ் வந்து திடீர்னு வர்றாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க செயினை காணோன்னு சொல்லியிருக்காங்க ஒரு ஃபேமிலி. அதனால அவங்களோட ஹேண்ட்பேக்கில் வந்துட்டு நாங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், இல்லை சார் நான் எடுக்கவே இல்லை, என்ன யாருன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு செக் பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஸ்வாதி வந்து திட்டுறாங்க. இல்லை இல்லை, இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் தானே பக்கத்து ரூமில் இருந்திருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பேக் வந்து செக் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இவங்களும் ஓகேன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கவும் உள்ளே வந்து நெக்லஸ் இருக்குது. நெக்லஸ் இருக்கவும் இவங்க வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. என்ன இது, நான் எடுக்கவே இல்லை சார், நான் இந்த மாதிரி பண்ணவே இல்லை, நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை, நான் வந்து ஒரு காம்படிஷனுக்கு போகணும், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னு எவ்வளவோ கேட்குறாங்க. கேட்டாலும் வந்துட்டு இவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க, உங்கள் பேக்கில் தானே இருக்குது, மரியாதையாக போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து பயங்கரமாக அழறாங்க. ஐயோ கார்த்தி மாமாவும் அக்காவும் வேறு இல்லை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதுட்டு, இல்லை சார் நான் எடுக்கவே இல்லை, நான் எடுக்கவே இல்லை, என் மேலே வந்துட்டு யாரோ பொய்யா வந்து இந்த பழியை சுமத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுவாதி வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. அப்போ வந்து போலீஸ் வந்து இல்லை இல்லை கண்டிப்பாக உங்கள் பேக்கில் இருக்குல்ல, கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து தான் ஆகணும், நீங்கள் எடுத்திருக்கீங்களோ இல்லையோ உங்கள் பேக்கில் இருக்குல்ல, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணாவும் அவரோட பொண்ணும் வந்து ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ வந்துட்டு பொய் சொல்லி பழி போட்டு அவளை வந்து காம்படிஷனுக்கு வர முடியாமல் பண்ணியாச்சு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, உங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, உன்னை தான் வந்து ஜெயிக்க வைப்பேன், நீ தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு சொன்னேன்ல, அதுக்காக நான் அப்பா என்ன வேணால் பண்ணுவேன், அவங்கக்கிட்ட பேசி பணம் கொடுத்து ரெடி பண்ணலான்னு பார்த்தா அவங்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு இந்த வழி தான் நமக்கு கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்வாதி வந்து எப்படியும் காம்படிஷன் வர முடியாது, அவங்களோட பொண்ணு தான் வந்து ஜெயிக்க போகிறா, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்க போகிறான்னு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சந்திராவும் அவங்களோட ஹஸ்பண்டும் மாமனாரும் சேர்ந்துட்டு அங்கே கலெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, கார்த்திக் எதிரான ஆதாரத்தை எல்லாம் கொண்டு வந்து சந்திரா கிட்ட காட்டுறாங்க. சந்திரா கிட்ட காட்டவும் இங்கே வாங்க உடனே வந்து நம்ம அக்கா கிட்ட காட்டணும், காட்டியே ஆகணும், இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராட்ட வந்து காட்டுறதுக்காக போயிட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து ப்ரோமோ வந்து முடியுது. இதுக்கப்புறம் சந்திராவுக்கு கார்த்தியை பற்றின உண்மை தெரிய வருமா, இல்லை கார்த்தியை வந்து ரேவதி காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிறதான் இனி வர எபிசோடில் இருக்க போகுது. இந்த மாதிரி சீரியல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.